நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அண்ணாமலைக்கு ஆதரவாக களமிறங்கின எடப்பாடி பழனிசாமி, பாஜகவை நெருங்கும் அதிமுக, தமிழக அரசியல் களத்தில் மீண்டும் அதிரடி மாற்றம். காலையில் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம், எஸ்பி வேலுமணி அவர்களாக இருந்தாலும் சரி, செங்கோட்டையன் அவர்களாக இருந்தாலும் சரி, அதிமுக தலைமைக்கு வர போகிறதும் இல்லை, ரெண்டாவது அதிமுக தலைமைக்கு எதிராக கிளர்ந்து எழ போவதும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி தான் தலைமையில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதிமுகவுக்கு சசிகலா வருவாங்களா, பன்னீர்செல்வம் வருவாங்களா, டிடிவி தினகரன் வருவாங்களா, அதுக்கு பதிலளிக்கலையாப்பா அப்படின்னு சொல்லியிருந்தோம். நேற்று எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய முன்னாள் மேயர் மலரவன் அவர்களுடைய வீட்டுக்கு செல்ல போறாரு. அவரை வழி அனுப்பி வைத்து விட்டு எஸ்பி வேலுமணி அவர்கள் பத்திரிகையாளர் சந்தித்தார். அந்த தருணத்தில் சசிகலா வருவாங்களா இல்லை என்ற விஷயத்துக்கெல்லாம் பதிலளித்திருக்கிறாருங்க. ஆனால் அதே நம்ம எஸ்பி வேலுமணி அண்ணா கிட்ட வந்து பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வியை கேட்பாங்க. அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லாமல் எப்படி ஓடுறாரு பாருங்களேன்.
அதிமுக பேரை சொன்னா, எடப்பாடியார் பேரை சொன்னா தான் இன்னைக்கு பத்திரிகை பேப்பரே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து படிப்பாங்கிறதுக்காக எழுதுறாங்களான்னு அப்படிதான் இன்னைக்கு எங்களை பொதுச்செயலாளர் சொன்னார் பேசிட்டு இருக்கும்போது. தம்பி நம்மளை சொன்னா தான், நம்மளை எழுதுனா தான் அவங்களுக்கு அந்த பத்திரிகையை விற்கும் போல இருக்கு, அதனால தான் எழுதுறாங்கன்னு சொல்லிட்டு போனார். ஆகவே கண்டிப்பாக அதிமுக பொறுத்தளவுக்கு எடப்பாடியார் தலைமையில வெற்றி நடை போடுகிறது. 26 எடப்பாடியார் தலைமையிலே 26 வரைங்கிற அண்ணன் 26 மட்டுமல்ல, எப்ப சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் கண்டிப்பா எடப்பாடியார் தலைமையில மிகப்பெரிய வெற்றியை பெற்று மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி அமையும்.
26 வரைக்கும் நாடே தாங்காது.
அப்பொழுது கோவை மாவட்டத்துக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும், கோவை மாவட்டத்தில் எதுவுமே நடக்கல. மீண்டும் விடுபட்ட திட்டங்களை நாங்கள் கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம்.
அண்ணே நில்லுங்கண்ணே, எதுக்குண்ணே ஓடுறீங்க? பத்திரிகையாளர்கள் ஒரு நியாயமான கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்விக்கு நீங்கள் பதில் அளிச்சுட்டு போனீங்கன்னு வச்சுங்களேன், அதிமுகவில் குழப்பம் இருக்காதுங்கண்ணே, நில்லுங்கண்ணே நில்லுங்கண்ணே. ஆனால் அவர் நிற்க மாட்டார், அவர் போயிடுவாருங்க வச்சுங்களேன். இனிமே தான் பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும் கை காலு மூக்கெல்லாம் வச்சு மீண்டும் அதிமுகவில் குழப்பம் ஏற்படுத்தும் விதமாக மீண்டும் கட்டுரைகளை எழுத போகிறாங்க, செய்திகள் சொல்ல போகிறாங்க. அதிமுகவில் நிரந்தரமாக பிரச்சனை தீர்வதற்காக நீங்களே முயற்சி எடுக்க மாட்டீங்க, கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டீங்க, நீங்கள் பாட்டுன்னு ஓடுறீங்க. அப்புறம் ஊடகவியலாளர்களை பாருங்களேன், உள்நோக்கத்துடன் அதிமுகவில் குழப்பம் ஏற்படுத்தும் விதமாக எப்போதும் தவறான செய்திகளை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, கற்பனை செய்திகளை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதிமுக பற்றி பேசினாதான் இல்லை எழுதுனாதான் மக்கள் படிக்கிறாங்க பார்க்குறாங்க என்பதற்காக அதிமுகவுக்குள்ள குழப்பம் இருப்பது போன்றே பேசிட்டு இருக்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லுவீங்க. பத்திரிகையாளர் லாஸ்ட்டாக கேள்வி கேட்டாங்களா இல்லையா? அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லிட்டு போயிருக்கணுமா இல்லையா? அப்படி என்ன கேள்வி கேட்டாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? அதை கடைசியாக பார்க்கலாங்க. இப்போ நீங்கள் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். இப்போ தான் முதன்முறையாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். முதல்ல அண்ணாமலைக்கு ஆதரவாக களமிறங்கின எடப்பாடி பழனிசாமி, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம மாநிலத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தலானது முடிஞ்சு போச்சு. 20ஆம் தேதி பத்திரிகையாளர் சந்திக்கிறார் அண்ணாமலை. அப்போ ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். என்ன குற்றச்சாட்டுன்னு கேட்டிங்கன்னா, தேர்தல் ஆணையமானது வேலை பார்க்குதா இல்லையா, தேர்தல் அலுவலர்கள் வேலை பார்க்குறாங்களா இல்லையா? அங்கப்பன் வாக்குச்சாவடியில் கிட்டத்தட்ட 883 வாக்குகள் ஒரே வாக்குச்சாவடியில் இல்லாமல் போச்சு. அதே மாதிரி கோவை நாடாளுமன்ற தொகுதியில் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் 20 வாக்குகள் கிடையாது. அப்படி ஒட்டுமொத்தமாக திரட்டி பார்க்கின்ற போது 1 லட்சம் வாக்குகள் திட்டமிட்டே வந்து நீக்கப்பட்டிருக்குது. இவங்கெல்லாம் பாஜகவுக்கு வாக்களிக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. ஆனால் இப்படி திமுக அரசாங்கமும் சரி, தேர்தல் ஆணையமும் சரி, வாக்காளர் திட்டமிட்டு நீக்கிறதுனால இங்கே வெற்றி பெற்று விடுவார்களா? தேர்தல் ஆணையம் என்ன வேலை பார்க்குது? அதனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மறுதேர்தல் நடத்த வேண்டும் அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சிருந்தார் அண்ணாமலை அவர்கள். அதில் ஸ்பெசிஃபிக்காக சில விஷயங்களை சொல்லியிருந்தார். வெளிநாட்டிலேருந்து யாராவது வாக்கு செலுத்தா என்று வருகின்ற போது அந்த இடத்துல வந்து வாக்கு இல்லை, கோர்ட்டு வரைக்கும் போயிட்டு போராடுறாங்க எனக்கு வாக்கு வேண்டும் என்று சொல்லிவிட்டு. இரண்டாவது, செத்து போயிட்டவங்களுடைய பேர் இருக்குது, ஆனால் உயிராக இருக்கிறவங்களுடைய பேரானது வாக்காளர் பட்டியலில் இல்லவே இல்லை. எப்படிங்க வாக்கு போட முடியும்? ரெண்டாவது, இந்த ஊர்லேயே நிரந்தரமாக இருக்கக்கூடியவங்க ஆதார் கார்டு வச்சுட்டு இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய வாக்குகள் காணாமல் போயிடுது. ஆனால் இங்கிருந்து கிளம்பி வெளியூர் போனவங்களுடைய வாக்கெல்லாம் மட்டும் இந்த இடத்துல இருக்கிறது. அப்போ திட்டமிட்டு நீக்கப்பட்டு இருக்கிறது. தேர்தல் ஆணையத்தில் நாங்கள் புகார் அளிச்சிருக்கோம், இங்கெல்லாம் மீண்டும் வாக்களிப்பதற்கான உரிமையை அவங்களுக்கு தரணும், மறு வாக்குப்பதிவு செய்யணும் அப்படின்னு அண்ணாமலை குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. நேற்று எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய முன்னாள் மேயர் மலர்வனுடைய வீட்டுக்கு சென்று அவருடைய படத்துக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு அவங்க குடும்பத்தினருக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அந்த தருணத்தில் தான் என்னங்க, உத்தரப்பிரதேசத்தில் ஒருத்தன் 8 முறை பாஜக வாக்களித்திருக்கிறான் அப்படின்ற கேள்விக்கு நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டுவாங்க.
அதே போல அந்த பகுதியில் இருக்கிற மாவட்ட நிர்வாகம்.
அங்கே மட்டும் இல்லை, இங்கேயும் அப்படிதான் இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் எப்படி இருக்குதுங்க? எனக்கு ரெண்டு பேருக்கு ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேருக்கு ஓட்டு இருக்குன்னா ஒருத்தருக்கு ஓட்டு இல்லை, ஒருத்தருக்கு இருக்குது. டபுள் என்ட்ரின்னு பல பேர்த்த நீக்கிட்டாங்க. குறிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்காளர் பெரும்பாலும் நீக்கிட்டாங்க. அது கோவை மாவட்டத்தில் பல ஆண்டுகளாக வசித்து வருகின்ற அவர்களுக்கு ஆதார் எண் இருக்குது, அதே வீட்டில் வசிக்கிறாங்க. அப்படிப்பட்ட வாக்காளர்கள் கூட டபுள் என்ட்ரி நீக்கியிருக்கிறாங்க. பல்லாயிரக்கணக்கான வாக்குகளை நீக்கப்பட்டு விட்டார்கள். ஆக இந்த நடைபெற்று முடிந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் இன்னைக்கு தேர்தல் ஆணையம் செயல்பட்டது ஒரு கேலி கூத்தாத்தான் பார்க்கணும். தேர்தல் முடிந்த உடனே ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலும் எவ்வளவு வாக்கு சதவீதம் நடைபெற்றது என்று அறிவிப்பாங்க. ஆனா அதுலயே மிகப்பெரிய குளறுபடியா இருக்குது. இப்படி இதுவரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டது கிடையாது. ஒவ்வொரு தேர்தலிலும் தேர்தல் முடிந்தவுடன் தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலும் இவ்வளவு வாக்குகள் பதிவானது என்ற விவரத்தை அறிவிப்பார்கள். ஆனா இப்ப அறிவிப்பிலே பல குளறுபடி இருக்குது, பல்வேறு சந்தேகங்களை எழுப்பிட்டு இருக்குது. அதோட அங்கங்க இந்த தேர்தல் என்னும் மையங்கள்ல அடிக்கடி இந்த கேமரா, சிசிடிவி கேமரா இயங்காத போகுது. இது வரைக்கும் இப்படிப்பட்ட நிலைமை வந்ததில்லை. இதற்கு முன் தேர்தல் நடந்திருக்குது. வாக்கு எண்ணும் மையத்தில் அங்கங்கே பொருத்தப்பட்ட சிசிடிவி கேமரா முழுமையாக இயங்கியது, எந்த தடையும் இல்லாமல். ஆனால் இந்த ஆட்சியிலும் சரி, இந்த தேர்தல் ஆணையமும் என்ன செய்ததே தெரியல.
இது அண்ணாமலை குரல் மாதிரியே இருக்குது. அண்ணாமலை அவர்கள் அன்றைக்கு என்ன குற்றச்சாட்டு வச்சாரோ அந்த குற்றச்சாட்டை இப்போ எடப்பாடி பழனிசாமி ஆமோதித்தது மாதிரி இல்லை. அடா அங்கே மட்டும் இல்லைங்க, இங்கேயும் தான் அந்த மாதிரி நடந்திருக்கிறது அப்படின்னு சொன்னதும் இல்லாமல் பல பேருடைய வாக்குகள் நீக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்கிறார். அதுலேயும் தேர்தல் ஆணையமானது என்னத்தை வந்து வேலை பார்த்தது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை மாதிரியே ஆதங்கப்பட்டிருக்கின்றார். ஏம்பா எதிர்கட்சி தலைவராக இருக்காரு, அதுலேயும் அதிமுக பெருசாக வெற்றி பெறாதுன்னு சொல்கிறாங்க. இந்த தருணத்தில் தேர்தல் ஆணையத்தின் மீதும் வாக்காளர் பட்டியல் மீதும் ஏதாவது வந்து குறை சொல்லிட்டு போனோம், இல்லை புகாரை தூக்கி போட்டு போனாதான் ஒருவேளை கொங்கு மண்டலத்தில் அதிமுக பின்னடைவு இருந்தால் பற்றியா நாங்கள் ஏற்கனவே கம்ப்ளைண்ட் சொன்னோம், சரியாக வந்து பார்த்தீங்கன்னா வாக்குப்பதிவும் நடக்கலை, அதே மாதிரி வாக்குப்பதிவு நடந்த இடத்துல இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்கள் அடிக்கடி பழுதாச்சு, இதற்கு முன்பெல்லாம் பழுதாச்சா பார்த்தீங்களா? இல்லையே. அதனால் ஏதோ முறைகேடு நடந்திருக்கிறது. அதையும் தாண்டி பல பேர் எங்களுக்கு வாக்களிக்க இருந்தாங்க, அவங்க பேரெல்லாம் நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பின்னடைவை சமாளிப்பதற்காக இப்போ குறை சொல்லிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இது அண்ணாமலைக்கு ஆதரவான கருத்தாக தான் நான் பார்க்குறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் 1 லட்சம் வாக்குகள் இல்லைன்னு சொன்ன பிறகு அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த கட்சியும் சரி அண்ணாமலை சொன்ன கருத்துக்கு ஆமோதிக்கலை. ஆமாப்பா, கோயம்புத்தூரில் மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுவதுமே இந்த பிரச்சனை இருந்தது, நாங்கள் சந்தித்தோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த கூட்டணியில் இருக்கிறவங்க யாருமே வந்து அண்ணாமலைக்கு ஆதரவாக களமிறங்கலை. ஆனால் அண்ணாமலைக்கு எடப்பாடி பழனிசாமி லேட்டாக ஆதரவு தெரிவித்திருந்தாலும் அண்ணாமலையுடைய குரல்லையே பேசியிருக்கிறாருங்க. ஏன்னா அதிமுகக்குள்ள குழப்பம் நீடித்து கொண்டு தான் இருக்கிறது. ஸோ அது பாஜக உருவாக்குதோ என்ற எண்ணமானது எடப்பாடி பழனிசாமி இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. அதனால் பாஜகவை பகைத்துக் கொள்வது தற்கொலைக்கு சமமான விஷயம். ஏன்னா மூன்றாவது முறை அவங்க தான் ஆட்சிக்கு வர போகிறாங்க. 1000 பேர் 1000 சொல்லலாம். அதனால் ஸ்டேட்டில் இருக்கிறவங்களை சமாளிக்க வேண்டும் என்றால் மத்தியில் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட நம்ம கூட்டணியில் இருந்தால் தான் சரியானதாக இருக்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி முடிவுக்கு வந்திருக்கிறார். இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? எல்லாமே வந்து அதிமுக இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள். கடந்த காலத்தில் பாஜக வேண்டாம் என்று சொன்ன அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள் கூட இந்த முறை பாஜக வேண்டும் என்று நினைக்கிறாங்க. ஏன் வேண்டும் என்று நினைக்கிறாங்க தெரியுமா? இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம எடப்பாடி பழனிசாமி ஒட்டுமொத்தமாக ரிப்போர்ட் எடுத்து பார்க்கின்ற போது அதிமுக வாக்குகளை திமுக சுருட்டல, பாஜக கூட்டணி சுருட்டி இருக்கிறது. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அதிமுக பாஜக கூட்டணியில் நீண்ட நாளாக இருந்ததுனால அதிமுக தொண்டர்களும் பல நிர்வாகிகளும் பாஜக ஆதரவாளராகவே மாறி போயிட்டு இருக்காங்க. அதனால் அதாவது இரண்டாம் கட்ட தலைவர்கள் சில பேர் வந்து பாஜகவுக்கு எதிராக பேசினாலும் கூட, ஆனால் அதிமுக இருந்த பெரும்பான்மையானோர் பேர் அதிமுக பாஜக கூட்டணி இருக்க வேண்டும், திமுகவில் மதசார்பற்றவர்கள்னு சொல்லிக்கிட்டு மதத்தின் பெயராலே கட்சி வச்சு நடத்துகிறாங்க, அதையெல்லாம் அம்பலப்படுத்த முடியாத அதிமுக கூட்டணிக்காரங்க அடப்போயா பாஜக மதவாத கட்சி என்று திமுக விமர்சனம் பண்ணுகின்ற போதும் திமுக கூட்டணியில் இருக்கிறவங்க விமர்சனம் பண்ணுகின்ற போதும் அதை கேட்டு கூட்டணி முறித்தது அதிமுகக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய புகைச்சலை ஏற்படுத்தியது.
ஏன்னா எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஆமாம் அந்த கூட்டணி சூப்பரான கூட்டணின்னு சொல்லுவாங்க, மக்கள் நலன் சார்ந்த கூட்டணின்னு சொல்லுவாங்க, மக்கள் விரோத கூட்டணி தான் சொல்லுவாங்க. அவங்க வைக்கின்ற விமர்சனமும் அவங்க ஊடகம் வைக்கின்ற விமர்சனத்தையும் காதில் வாங்கின்னு அதிமுக பாஜக கூட்டணி முறித்தா என்ன அர்த்தம்? எந்த கூட்டணி வேண்டாம் என்று சொன்னாரோ தொல் திருமாவளவன் அவர்கள், கூட்டணி முறிந்த பிறகு அதிமுக கூட்டணி பலமா இல்லையே. ஒருவேளை பாஜகவும் அதனுடன் கூட்டணி சேர்ந்திருக்கின்ற கட்சிகளும் அதிமுகவுடன் ஒன்றாக இணைந்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், திமுகவுக்கு பெரிய பிரச்சனையாக இருந்திருக்கும், டப் கொடுக்கின்ற கூட்டணியாக இருக்கும். இன்னைக்கு அந்த கூட்டணியை சிதறி போயிருக்கிறது. அதனால திமுக தான் பலமாக கூட்டணி இருக்குது, அதனால் 40 தொகுதி நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்கிறார். ஒரு காலத்தில் அதிமுகவுக்கு பலவீனமே வந்து பாஜகவுடன் கூட்டணி இருப்பது தான் அப்படின்னு சொன்னவர், கூட்டணி பிரிந்த பிறகு திமுகவுக்கு எதிராக பெரிய கூட்டணி இல்லையே, அதுவே பலவீனம் தானே அப்படின்னு சொல்கிறார். ஸோ அப்போ திட்டமிட்டு தேவையில்லாத கருத்துக்கெல்லாம் சொல்லி அதிமுக பாஜக கூட்டணியை முறிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, முறிச்சிட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்கிறவங்க எடுத்து சொல்லியிருக்காங்க போல இருக்குது. அதே மாதிரி பாஜக வேண்டாம் என்ற நிலைப்பாட்டில் இருந்தவங்க கூட இன்னைக்கு பாஜக இருந்தால் நல்லா இருக்கும். இப்போ பாஜக தனித்து நின்று அரசியல் களத்தில் வளர்ந்து விட்டால் அது யாருடைய வாக்கை பிரிக்கும் என்று நன்றாகவே தெரியும். அதுலேயும் 2026 தமிழக வெற்றி கழகமா, ஆமாம் விஜயுடைய கட்சி வேற வருது. இப்படி இருக்கின்ற வாக்காளர்களுக்கு புதிய புதிய ஆப்ஷன் வருகின்ற பொழுது அதிமுக என்ற பழைய கட்சியும் பழைய தலைவருடைய வரலாறுகளும் புதிதாக அரசியல் களத்தில் வர்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா மறக்கடிச்சிடுவாங்க. தங்களுடைய பெருமையும் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்ற வாக்குறுதியும் மக்களுக்கு ஆசையை தூண்டி விட்டுரும். அதனால் அதிமுக போன்ற கட்சிகளை மறக்கடிச்சிடும். அதனால் அதிமுக வாக்குகள் தான் பிரியும். அதனால் பாஜகவுக்கு அதிமுக வாக்குகள் போகாமல் இருக்கணும்னா அதிமுக கூட்டணியில் பாஜக இருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்திருக்கிறார். அதனால தான் ஏங்க வாக்குகள் இல்லை என்று சொல்லுகின்ற குற்றச்சாட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக எப்போதும் இருக்கிறது தாங்க. ஏன்னா இப்போது இருக்கிற புதுசாக எல்லா தேர்தலும் அது இருக்கிறது தாங்க அப்படின்னு பொத்தாம்பதுவாக சொல்லிட்டு போயிருக்கலாம். ஏன்னா பாஜக கூட்டணியில் இருந்த தலைவர்களை தான் அப்படி தான் சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, செப்டம்பர் மாதம் வாக்காளர் பட்டியல் திருத்தினாங்க. அதை தாண்டி ஜனவரி மாதம்தான் வந்து அந்த வாக்காளர் பட்டியலை வெளியிட்டாங்க. கிட்டத்தட்ட திருத்தினதுக்கும் வெளியிட்டதுக்கும் 7 மாதம் இடைவெளி. அதில் நிறைய பேர் வந்து பார்த்தா இறந்து போயிருப்பாங்க, நிறைய பேர் இடம் பெயர்ந்திருப்பாங்க, நிறைய புதிய வாக்காளர்கள் வந்திருப்பாங்க. அதனால் விடுபட்டவங்க இருக்கத்தான் செய்வாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கூட போயிருக்கலாம். பல தேர்தல் களம் கண்ட எடப்பாடி பழனிசாமி இருந்தாலும் அண்ணாமலைய குரலாகவே ஒலித்திருப்பதனால நிச்சயமாக அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் 2026 உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இல்லைனா திமுக நிச்சயமாக வீழ்த்தவே முடியாது என்பது எல்லாருக்குமே தெரியும். திமுக எதிர்ப்பு வாக்குகளை பல கட்சிகளும் பிரிச்சுக்கும். ஆனால் திமுக எதிர்ப்பு வாக்குகள் மட்டும்தான் அதிமுக வெற்றியை தந்து கொண்டு இருந்த விஷயம். அதிமுக என்பதே வந்து ஆன்டி டிஎம்கே அப்படின்னு தான் வந்து உதயகுமார் அவர்களும் சொல்லியிருப்பார். காலைல வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த அளவுக்கு இருந்த வாக்குகளை பிரிச்சுட்டு அப்புறம் எப்படிங்க? அதனால் எடப்பாடி பழனிசாமி கள யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனால தான் அண்ணாமலைக்கு ஆதரவாக கருத்தை தெரிவித்திருக்கின்றார் என்று அரசியல் நோக்கர்கள் சொல்லுகின்றார்கள். அதனையும் தாண்டி எஸ்பி வேலுமணி அவர்கள் சொல்லிவிட்டாருங்க, இந்த பாருங்க, அதிமுக எந்த தேர்தல் வந்தாலும் வெற்றி பெறும், எந்த குழப்பமும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி தான் எங்களுடைய தலைவர், அவங்களுக்கு எதிராக எந்த விதமான போர்க்கொடியும் உயர்த்த மாட்டோம். ஏன்னா 4 ஆண்டு 2 மாதங்கள் சிறப்பான ஆட்சி தந்தார். ஆட்சி கட்சியும் எவ்வளோ கஷ்டங்களுக்கு பிறகும் காப்பாற்றி வச்சிருக்கார். அவரை நாங்கள் தலைவராக ஏற்றுக்கிட்டோம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி எங்ககிட்ட கேட்டு தான் எடப்பாடி பழனிசாமி செய்கிறார். அதனால் எங்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி சண்டை லடாயி, தலைமைக்கு நான் போகிறேன் நீ போகிறேன், எந்த பிரச்சனையும் கிடையாது. எடப்பாடியார் தான் என்றென்றைக்கும் தலைமை. ரிசல்ட் வந்த பிறகு பாருங்கள், அதிமுக நல்லா வெற்றி பெற்றிருக்கோம். இப்போதைக்கு தேர்தல் வேலைகள் முடிந்த பிறகு கட்சி வேலைகள்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஏன்னா தேர்தல் கட்டுப்பாடுகள் இருக்கு இல்லையா, என்ன வேலையை போய் பார்க்குறது? தண்ணீர் பந்தல்கள் திறக்கிறோம், கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரோம், அவ்வளோதானுங்க. அதனால் எடப்பாடி பழனிசாமி எனக்கும் லடாய் என்று சொன்னதெல்லாம் சுத்தமாக பொய் அப்படின்னு சொல்லிட்டார் எஸ்பி வேலுமணி அவர்கள். ஆனால் வீடியோவுடைய ஆரம்பத்தில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம். என்னன்னு இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போனேன் என்று பத்திரிகையாளர் கேட்கின்ற போது பதில் சொல்லாமல் போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம் இல்லையா? அது என்ன விஷயம் தெரியுமா? சசிகலா, பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் உள்ளே வர வேண்டிய அவசியம் கிடையாது. கட்சி தானாக வெற்றி பெறுகின்ற அளவுக்கு பலமாக தான் இருக்கிறது. நீக்கினவங்க நீக்கினவங்க தான், உறுதியாக சொல்கிறேன், அவங்கெல்லாம் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டார். ஆனால் அடுத்தது பத்திரிகையாளர் கேட்குறாங்க, அண்ணே வைத்திலிங்கத்து இடத்துல நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்திங்களாமே பன்னீர்செல்வம் உள்ளே வருவது தொடர்பாக அப்படின்ற கேள்விக்கு தான் நம்ம எஸ்பி வேலுமணி அண்ணா பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு அவர் பாட்டுன்னு போகிறார். இப்போது பன்னீர்செல்வம் அவர்கள் உள்ளே வருவதற்காக எஸ்பி வேலுமணி அவர்கள் வைத்திலிங்கத்துக்கிட்ட பேசினாரா இல்லையா? அதுக்கு பதில் சொல்லிட்டு போயிருக்கலாமா இல்லையா? சசிகலா வரமாட்டாங்க, பன்னீர்செல்வம் வரமாட்டாங்க, டிடிவி தினகரன் வரமாட்டாங்க, அவங்க வர வேண்டிய அவசியம் கிடையாது. கட்சி பலமாகத்தான் இருக்குது, எந்த தேர்தலாக இருந்தாலும் வெற்றி பெறும். ஓகே, இதெல்லாம் ஓகே தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வைத்திலிங்கத்துக்கிட்ட நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துனீங்களா இல்லையா? ஜேசிடி பிரபாகர் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துனீங்களா இல்லையா? கூப்பா கிருஷ்ணன் அவர்கள் ஃபோனில் பேசினாரா இல்லையா? இந்த கேள்விக்கெல்லாம் வந்து எஸ்பி வேலுமணி அவர்கள் பதில் சொல்லிட்டு போயிட்டு இருந்தாருன்னா அதிமுக குழப்பம் வந்திருக்குமா? இப்போ மீண்டும் பாருங்க, கண்ணு காதெல்லாம் வச்சு எஸ்பி வேலுமணி அவர்கள் வைத்திலிங்கத்துக்கிட்ட பேசின விஷயத்தை மறைத்து விட்டார். அப்போது ஏதோ ஒரு உண்மை இருக்கிறது, ஏன் இத்தனை கேள்விக்கு பதில் அளிச்சவர் அதுக்கு பதில் அளிச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொளுத்தி போட போகிறாங்க. அதனால தான் நம்ம முன்னாடியே நம்ம அண்ணா வேகமாக போகின்ற போதே கேட்டோம், அண்ணே வைத்திலிங்கத்துக்கிட்ட வந்து அதிமுக பிரிந்து சென்றவர்களை இணைப்பது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துனீங்களா இல்லையா? இரண்டாவது, பாஜக உங்களுக்கு நெருக்கடி கொடுக்குதா இல்லையா? என்ன விஷயம்? இந்த ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போக வேண்டியதானே, ஏன் அமைதியாக போனீங்கன்னு சொல்லிட்டு தான் கேட்டோம். ஆனால் அதுக்கு பதில் சொல்லாமல் போயிட்டார். மீண்டும் வைத்திலிங்கத்துக்கிட்ட பேசின விஷயம் தொடர்பாக இன்னொரு முறை பத்திரிகையாளர் சந்தித்து பதிலளிக்கிறதா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போதைக்கு அதிமுகக்குள்ள தலைமை மாற்றம் கிடையாது. ரிசல்ட் வந்த பிறகும் சரி, ரிசல்ட்டுக்கு முன்பும் சரி, உறுதியாக தெரிஞ்சு போச்சு. இந்த நொடிப்பொழுது வரைக்கும் பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி தினகரன் அதிமுகக்குள்ளே வரமாட்டாங்க. எஸ்பி வேலுமணி அவர்களே சொல்லி போட்டார். எஸ்பி வேலுமணி அவர்கள் சொல்லியிருக்கின்றார் என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிர்பந்தம் இல்லாமல் சொல்லியிருக்க வாய்ப்பே கிடையாது. ரிசல்ட் வந்த பிறகு பார்த்துக்கலாம் ஐயா, இப்போதைக்கு விளக்கமளி, புரியுதா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி எஸ்பி வேலுமணி கிட்ட கேட்டுக்கிட்டு இருப்பார். அதனால தான் இப்போதைக்கு யாரும் உள்ள கிடையாது, போயிட்டு வாங்க. எந்த முடிவாக இருந்தாலும் சரி எடப்பாடி பழனிசாமி எங்ககிட்ட கலந்து ஆலோசித்து தான் முடிவே எடுப்பார், பிறகு பார்த்துக்கலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒரு பிரச்சனை தீர்ந்தால் இன்னொரு பிரச்சனை அதிமுகக்குள்ளே வருது. வாக்குகள் விடுபட்டு இருக்கின்ற விஷயத்தில் அண்ணாமலைய கருத்துக்கு எடப்பாடி பழனிசாமி ஆதரவளித்திருக்கின்றார். உண்மையாகவே அரசியல் களத்தில் மாற்றம் வர வேண்டும் என்பதற்காக, மீண்டும் திமுக வீழ்த்த வேண்டும் என்பதற்காக அதிமுக பாஜகவை நெருங்குகிறதா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.